திமுகவின் ஆட்சி நிறைவடையும் காலகட்டத்தில் அரசானது கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. மாநிலம் முழுக்க போராட்ட களமாகவே காட்சியளிக்கிறது. சென்னையில் 2000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் திமுக அரசின் குப்பை மேலாண்மையை தனியார் மயமாக்கும் முடிவுக்கு எதிராக 6 நாட்களாக அரை வயிற்றோடு போராட்டம் நடத்துகின்றனர். இந்த போராட்டம் கார்ப்பரேட் நலன்களை முன்னிறுத்தும் திமுக அரசின் கடுஞ்செயல் என்று விமர்சிக்கப்படுகிறது. தூய்மை பணியாளர்கள் கொரோனா, வெள்ளம், புயல் போன்ற அனைத்து இடர்களிலும் பல ஆண்டுகளாக பணி செய்தவர்கள். ஆனால் இந்த தனியார் மயமாக்கும் முடிவு அவர்களின் வேலைகளை இழக்க வைக்கும் என்று அவர்கள் கவலைப்படுகின்றனர். இந்த முடிவு சுமார் 2000 குடும்பங்களை பாதிக்கும் என்பது இந்த குடும்ப அரசிற்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த போராட்டம் தூய்மை பணியாளர்களின் வாழ்க்கை மற்றும் அவர்களின் குடும்பங்களின் நலனை பாதுகாப்பதற்கான போராட்டமாகும். அவர்கள் தங்களது வேலைகளை தொடர்ந்து செய்ய விரும்புகின்றனர். ஆனால் தனியார் நிறுவனங்களுக்கு வேலை ஒப்படைக்கப்படுவதால் அவர்களின் வேலை பாதுகாப்பு மற்றும் ஊதியங்கள் குறைந்துவிடும் என்ற அச்சம் அவர்களிடம் உள்ளது. இந்த போராட்டம் மக்களுக்கான அரசு அல்ல, தனியாருக்கான அரசு என்று விமர்சிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்து உள்ளது. டிஎம்கே ஃபெயில் டிஎன் என்ற ஹேஷ்டேக்குடன் இந்த செய்தி பகிரப்படுகிறது. இது திமுக அரசின் இந்த முடிவுக்கு எதிரான விமர்சனத்தை வலியுறுத்துகிறது.